ியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நெறிவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன திருநெலிக்கா தென்கலி தமிழறிச்சாலைக் குருந்தம் திருவாசகர் புனித பேரவை மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம் ஒரீசிய சாந்தலிங்கர் திருத்தொண்டர் திருக்கூட்டம்சுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத்தில் இளைய பற்றி கைலை மலையானே போற்றி போற்றி கண்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்